வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். இப்போ நிறையா பேர் இன்னைக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட் சொல்கிற சேல்ஸ் வீடியோ இன்றைக்கி இல்லை, நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கம்மியான ரேட்டில் வாங்கி நம்ம கம்மியான ரேட்டில் போடணும். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு சேல்ஸ் வீடியோ இல்லை, நடப்பில் வரும். இப்போ ஒரு தகவல் எப்படிங்கன்னா, நிறையா பேர் என்கிட்ட கேட்குறது வந்து பால் உற்பத்திக்கு பருத்தி கொட்டை நல்லா இருக்குமா, பருத்தி கொட்டை அரைச்சது நல்லா இருக்குமா, இல்லை மாடு தீவனம் நல்லா இருக்குமா, தவிடு நல்லா இருக்குமா, இப்படின்னு நிறையா பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுனால நான் சொல்கிற தகவலை வாட்ஸ்அப்பில் அனுப்பி அனுப்பிவிடுவாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு நான் ஒரே ஒரு சொல்கிறேன்னா, பழசு இருக்குது, பல சரக்குகள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா பல சரக்குகள் இருக்குதுன்னா இது எப்படின்னா நம்ம எது தேவையோ அதை எடுத்துக்கலாம். நம்ம மூட்டை கணக்கில் வாங்கி எடுக்க வேண்டியதில்லை. எதுவுமே வந்து ஒரு மூட்டை முடிவு வரைக்கும் அதோட ரிசல்ட் தெரியாது, அதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ என்கிட்ட வாங்குற கை கருவிகளை பார்த்தீங்கன்னா என்ன ஆகிக்கும்னா, பால் உற்பத்தியில் கை கறவைக்கு பருத்தி கொட்டை வச்சோம்னா பால் வத்திரு, மாடு வந்து ஹெல்த்தாகுது. அப்போ பருத்தி கொட்டை வந்து சென மாட்டுக்கு வந்து நீங்கள் வைக்கலாம், அது தப்பே கிடையாது. ஒரு கால் கிலோ வந்து அரை கிலோ வரைக்கும் வைக்கலாம். ஆனால் கறக்கிற மாட்டுக்கு பருத்தி கொட்டை, பருத்தி கொட்டை அரைச்சது இதெல்லாம் போட்டோம்னா பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அப்போ நம்மளுக்கு வந்து தெளிவான விளக்கம் என்னங்கன்னா, பருத்தி கொட்டை சம்மந்தப்பட்டது கறவை மாட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு கன்று போடுறதுலேருந்து பூச்சி மாத்திரை போட்டு அதை கொடுத்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆகி பக்காவாக இருக்குது. ஆனால் இடையில வத்தக்கறவைக்கு பருத்தி கொட்டையோ பருத்தி கொட்டை அரசோ போட்டிங்கன்னா பால் கம்ப்ளீட்டாக வராது, வத்திக்கு சுத்தமாக மறுக்காது. உடம்பு நீர் வச்சு பால் பிடிக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகுது. நான்லாம் இது அனுபவத்தில் பார்த்தது. இப்போ நம்ம கை கறவைகளை வந்து பார்த்திங்கன்னா பால் ஏற்றணும்னு நினச்சோன்னா மாட்டு தீவனம் ஒரு மாடு ஒன்றுக்கு ஒன்றே கால் கிலோ மாட்டு தீவனம். பருத்தி புண்ணாக்கு கண்டிப்பாக போடலாம், அது தப்பே கிடையாது. பால் வரும் அதில். பருத்தி புண்ணாக்கில் ஒரு சில இது கலக்கிறாங்க பால் வர்றதுக்கு உண்டானது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி நம்மளை ஆழமாக இறங்கி தெரியல, பார்க்கலாம். முடிஞ்சு அதையும் கூட ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். பருத்தி புண்ணாக்கு போடலாம். புண்ணாக்குலேயுமே எல்லா மாடு தீவனத்துலையும் ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குது, புண்ணாக்கில் ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குது, கம்பெனி இருக்குது. அந்த மாதிரி இருக்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதையுமே எடுத்து ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி அதை போட்டுக்கலாம். ஃபஸ்ட் குவாலிட்டியாக வர்றதை ஒரு அரை கிலோ புண்ணாக்கு, மாடு தீவனம் ஒன்றரை கிலோ, ஒன்றே கால் கிலோ வரைக்கும் போடலாம். பெரிய மாடை ரெண்டு கிலோ வரைக்கும் போடலாம். ஒரு நேரமே ரெண்டு நேரம் போட்டு கட்டையில் சூப்பராக இருக்குது. இதை கடைப்பிடிங்க. பருத்தி கொட்டையை டக்குன்னு வந்து நான் நிறையா வீடியோவில் சொல்லிக்கிறேன், இப்பவும் சொல்கிறேன். எங்கிட்ட வாங்கிட்டு போகிற மாடுகளாக பருத்தி கொட்டையோ பருத்தி புண்ணாக்கோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எப்படி சொல்கிறது, பால் வந்து கம்மியாயிரும். சென மாட்டுக்கு நீங்கள் பருத்தி கொட்டை கண்டிப்பாக வைக்கணும். அப்போ அந்த கால்சியம் சத்து குறைபாடு, சத்து குறைபாடு எதுவுமே இருக்காது. மாடு ஹெல்த்தாக கண்ணு போடு. கெல்ட்டு மாடாகவே இருந்தாலும் நாலு இதுக்கு நீங்கள் கறக்கிற மாதிரி மாடை பார்த்தா தோற்றமாக்கி மாடும் கறக்கு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்க.